Tamil சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற ப்ராடக்ட் வந்து Wonder Warm அப்படிங்கிற ஒரு போர்ட்டபிள் ரூம் ஹீட்டர். ஸோ இது வந்து எப்படின்னா வெறும் ஒரு நானூறு வாட்ஸ் தான் பவர் கன்சப்ஷன் வந்து யூஸ் ஆகும். பட் இதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ ஒரு நார்மலாகவே ரூம் ஹீட்டர்ஸ் வந்து தௌசண்ட் வாட்ஸ் டூ தௌசண்ட் வாட்ஸில் இருக்குது. தௌசண்ட் வாட்ஸ் மாடல்லாம் வாங்கினீங்கன்னா ரொம்பவே வந்து பவர் கன்சப்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் இது வந்து வெறும் நானூறு வாட்ஸ் தான் இதனுடைய மேக்ஸிமம் பவர் கன்சப்ஷனு. ஸோ இதனுடைய ஹீட்டிங் எப்படி இருக்குது எல்லாமே ஃபர்தர் வீடியோவில் இப்போ வர வர நம்ம பார்க்கலாம். ஸோ இதனுடைய இப்போ அன்பாக்சிங் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன ரிமோட் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த நானூறு வாட் ஹீட்டருக்கே உங்களுக்கு ரிமோட் கொடுத்துட்றாங்க. இதுக்கு வந்து ஒரு different type of cell use பண்ணும். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஏ டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிற ஒரு செல் இருக்குது. ஸோ அது அஃப்கோர்ஸ் ஃப்ளிப்கார்ட் இல்லை அமேசானில் பார்த்தீங்கன்னா அது கிடைக்கும். அது ரிமோட் யூஸ் பண்ணணுன்னா. பட் ரிமோட்டோடைய ஃபங்க்ஷனாலிட்டி எல்லாமே வந்து பட்டனாகவே வந்து அந்த ஹீட்டருக்குள்ளார கொடுத்துட்டாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன கேட்டலாக் ஷீட் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட்டு. வேறு ஏதாவது உள்ளே இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. ஸோ இதுதான். ஸோ ப்ராடக்டோட வர்றது பார்த்திங்கன்னா ரிமோட்டு அண்ட் ஆல்சோ இந்த ஹீட்டர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹீட்டர் வந்து ப்ளக்இன் டைப் தான். டூ பின் சாதாரண டூ பின் ப்ளக்இன் டைப்லேயே வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதை ஏன் நான் மெயினாக வாங்கினேன் அப்படின்னா என்கிட்ட ஆல்ரெடி வந்து பெரிய டைப் ஹீட்டர் தௌசண்ட் வாட்ஸ் இருக்குது. பட்டு நான் கரண்ட் கன்சப்ஷன் செக் பண்ணி பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டென் ஹவர்ஸ் ஓடுனுச்சுன்னா பத்து யூனிட் கரண்ட் வந்து யூஸ் ஆகுது. ஸோ அதை கம்மி பண்ணுறதுக்காக இது வாங்கினேன். அது மட்டும் இல்லாமல் இது நல்லா காம்பேக்டாகவும் பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்குது. அந்த ஆல்சோ பட்டனுடைய ஃபீல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கு. அண்ட் பாருங்கள், சின்னதாக உங்களுக்கு ஒரு காம்பேக்டாக இது கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ அங்கே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு தெரியாமல் ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ப்ரெஸ் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியுது. அந்த ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த ப்ளக்கை வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ப்ளக் பண்ணிவிட்டு பாருங்கள், நீங்கள் எந்த ஆங்கிளில் வேணுமோ அதை வந்து ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ரொட்டேட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். சப்போஸ் இந்த பக்கம் வைக்கணும்னா இப்படி வச்சுக்கலாம், இல்லை இப்படி கனெக்ட் பண்ணணுன்னா இப்படி வச்சுக்கலாம். ஸோ இது அட்ஜஸ்டபுளாகவும் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே இது. அண்ட் ஆல்சோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இது நான் வந்து சைனா ப்ராடக்ட்டுன்னு நினச்சேன். இது ஆக்சுவலி வந்து ஒரு ஜெர்மன் ப்ராடக்ட்டு. ஸோ அங்கே வந்து ஒரு ஃபேமஸாக இருக்கும் போல் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு வெப்சைட்டில் வாங்கியிருக்கேன். அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இதனுடைய ஓவரால் ஃபீல் ப்ராடக்ட் பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரீமியமாகவும் இருக்குது, லுக்காகவும் இருக்குது. அண்ட் ஆல்சோ இந்த ரிமோட் வந்து ரொம்பவே ஹேண்டியாக பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ இந்த ஒரு சின்ன ஹீட்டரில் இவ்வளோ கம்மி விலையில் ரிமோட் கொடுக்கறதுங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு கேட்டலாக் கொடுத்துட்டாங்க. இந்த கேட்டலாகில் உங்களுக்கு பெருசாக இல்லை, நம்ம லாங்குவேஜ் இங்கிலீஷ் கூட இல்லை இதில். இதில் நம்ம பெருசாக அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை லைக் யூஸ் பண்ணுறதுக்கோ ஒன்றும் பெருசாக எதுவும் பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இதில் இங்கிலீஷே வந்து அதில் மென்ஷன் பண்ணாமல் இருக்காங்க. ஜஸ்ட் என்ன ஸ்பீடு, இந்த மட்டும் பார்த்துக்கலாம். ஸோ இதில் நாலு பட்டன் மெயினாக கொடுக்குறாங்கங்க. ஒன்று ப்ளஸ்ஸு, இன்னொன்று மைனஸ்ஸு, அப்புறம் வந்து ஸ்பீடு, டைமர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இதை இன்ஸ்டால் பண்ணிட்டோம். உங்களுக்கு பாருங்கள், நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஆன் பண்ணதுமே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் லைட் எரியும் அண்ட் சுவிட்ச்லேயும் ஒரு ரெட் கலர் லைட் எரியும். பார்க்குறதுக்கு நல்லாவே வந்து உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். அது வெறும் ரெட் கலர் லைட்டு தானே தவிர அது வந்து ஹீட் ஆகி வர்ற அந்த ரெட் க்ளோ கிடையாது. வெறும் சாதாரண ஒரு எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடில் ரெண்டு இருக்குது, லோ அண்ட் ஹை, ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. ஹெச்ஹெச்னா ஹை ஸ்பீடு, எல்எல்னா வந்து லோ ஸ்பீடு, அந்த கான்ஃபிகரேஷனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் செட் பண்ணி பார்த்துட்டு கை தொடுறேன், ஏதாவது வருதா அப்படின்ட்டு பெருசாக ஒன்றும் வரல. ஸோ அதுக்கு சின்ன செட்டிங்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது, அதை தான் நான் சேஞ்ச் பண்ணுறேன். அதே மாதிரி டைமர் ஃபங்க்ஷனும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டைமர் வந்து இது ஒன் டூ த்ரீங்கிறது one hour, two hour, three hours அப்படிங்கிறத டினோட் பண்ணுது. இது வந்து பன்னெண்டு மணி நேரம் முடியலும் நீங்கள் டைமர் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன் ஹவர் அப்படின்னு செட் பண்ணிட்டோன்னா அந்த ஒன் ஹவருக்குள்ளார ஆஃப் ஆகிடும். இப்போ டுவெல்னு செட் பண்ணிருக்கேன், டுவெல் ஜீரோவில் விட்டிங்கன்னா டைமர் வேலை செய்யாது. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், அது வந்து அப்படியே லாக் ஆகுது, அதுக்காக பிளிங்க் ஆகுது. ஸோ இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது உங்களுக்கு ஒரு ஸ்பீட் லெவல், டெம்பரேச்சர் லெவல்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப டெம்பரேச்சர் லெவல் அப்படிங்கிறலாம் ஒன்றும் கிடையாது. பார்த்தீங்கன்னா நான் ஃபிஃப்டீனில் வச்சு ஜஸ்ட் நான் டெஸ்ட் பண்ணுறேன் ஹீட் ஏதாவது வருதான்ட்டு, எதுவுமே வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபிஃப்டீன்ங்கிறது ரொம்பவே வந்து ஒரு கூல் டெம்பரேச்சர், அதனால் வந்து அதில் எந்த ஒரு ஹீட்டும் வராது. ஸோ அதனால் எதுவுமே அதுலேயும் வரல. நானும் தொட்டு தொட்டு பார்க்குறேன், எதுவுமே வரல. அண்டு இந்த பக்கம் சரி நம்ம இதுதான் கூல் வச்சா எதுவுமே வரலையேன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹாட் வச்சு பார்க்குறேன். ஹாட் வச்சு பார்க்குறப்ப தான் வந்து தெரியுது அது நல்லாவே வந்து வேலை செய்யுது. ஸோ இப்போ வந்து நான் ப்ளஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். So twenty six, twenty seven, thirty two இதுதான் வந்து நம்மளுடைய மேக்ஸிமம் லெவலு. ஸோ இந்த மேக்ஸிமம் லெவலில் உங்களுக்கு ஹீட்டு நல்லாவே வருது. நான் பார்க்குறப்ப செக் பண்ணி பார்க்குறப்ப நல்லாவே உங்களுக்கு அந்த டெம்பரேச்சர் டிஃப்ரென்சஸ் வந்து நல்லாவே தெரியுது. முப்பத்தி ரெண்டு தான் ஹையஸ்ட் லெவல். ஸோ இது என்னது டெம்பரேச்சர் செட்டிங்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இது டெம்பரேச்சர் செட்டிங்லாம் இல்லைங்க. இது ஜஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய ஹீட்டருடைய லெவல் ஹாட்டாக வேணுமா கோல்டாக வேணுமா அப்படிங்கிற ஒரு நம்பர் தான். ஸோ அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் ஒரு டெம்பரேச்சர் மீட்டரும் வந்து எடுத்து கையில் வச்சுட்டேன். ஸோ உடனே வந்து இது தெரியல, பட் கொஞ்சம் நேரம் ஆணுச்சு அந்த டெம்பரேச்சர் மாறுறதுக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் த்ரீல இருக்குது. ஸோ அப்படியே நான் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணேன். ஆனால் ஹீட்டு நல்லாவே வர்றது கையில் நல்லாவே தெரிஞ்சது. ஸோ அப்படியே வெயிட் பண்ணி பார்க்குறப்ப தான் பாருங்கள் உடனே பாயிண்ட் ஃபைவ் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ நல்ல ஹீட்டு இதாகுது. அது போக இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி நைன் பாயிண்ட் ஃபோர் அப்படியே ஒரு பாயிண்ட் சிக்ஸ் வந்து டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ இது டெஸ்ட் பண்ணுறப்ப இது நல்லாவே இருந்தது, ஹீட்டும் நல்லாவே வருது. பட் என்ன பிரச்சனை பாருங்கள், தேர்ட்டி பாயிண்ட் த்ரீ மாறிடுச்சு. பட் என்ன பிரச்சனைனா இது வந்து ஒரு சின்ன சைஸ் ரூமுக்கு செட் ஆகும், பட் பெரிய சைஸ் ரூமுக்கு ரொம்ப எஃபெக்ட் இருக்காது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு டிகிரி வித்தியாசத்தை நீங்கள் உணரலாம். அண்ட் கன்சிடரிங் இது ஒரு முந்நூற்றம்பது ரூபா ப்ராடக்ட்டு, இதில் ரிமோட் இதெல்லாம் கொடுக்கறதுனால கண்டிப்பாக இது ஒரு வேல்யூ ஃபார் மணி ப்ராடக்ட் தான். ஸோ இந்த ப்ராடக்ட் வாங்கணுன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் முடிஞ்ச வரலும் ஆன்சர் பண்ணுறேன். அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.